எனக்கு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு கதைகளின் பயணம். கதை அப்படின்னா அது வந்து ரொம்ப விரிவான பொருள் இருக்குது, அதுக்கு விரிவான ஒரு வடிவம் இருக்குது. சொல்லப்படக்கூடிய எல்லாமே கதை தான். சங்கப்பாடலில் கதை இருக்குது, நமக்கு தெரிஞ்ச விக்ரமாதித்யன் கதை அல்லது பரமார்த்த குரு கதை, இந்த மாதிரி எது எடுத்தாலுமே கதைகள் தான். நீங்கள் நாவலோ காவியம் காப்பியங்களோ அல்ல நாடகங்களோ எதுலேயுமே கதை இல்லாமல் இருக்க முடியாது. அதனால் இந்த கதைகளின் பயணம் அப்படின்னு பேச எடுத்துகிட்டா அது ரொம்ப பொது பொதுவான ஒரு தலைப்பாக போயிடும். அப்படிங்கிறதுனால அந்த கதைகளின் பயணம் அப்படிங்கிறத என்னுடைய வசதிக்காக சிறுகதைகளின் பயணம் அப்படின்னு நான் வந்து கொஞ்சம் மாற்றிக்கிறேன். ஏன்னா அந்த பொதுப்படையான தலைப்பில் கதைகளின் பயணம்னு பேச போனால் ஒரு நாள் போதாது. அதனால் இது சிறுகதைகளின் பயணம். சிறுகதைகள் பயணத்தையே வந்து அப்படி பேச முடியாது. இருந்தாலும் இந்த அரை மணி நேரத்தில் என்ன பண்ண முடியுமோ அதை முயற்சி பண்ணி பார்க்குறேன். தமிழில் முதல் சிறுகதை எது அப்படிங்கிறத பற்றின விவாதங்கள் இன்னும் ஓயலை. அது வந்து வாவேசு ஐயர் எழுதிய குளத்தங்கரை அரசமரமா அல்லது சுப்பிரமணிய பாரதியார் எழுதின ஆறில் ஒரு பங்கு சிறுகதையா அப்படிங்கிற விவாதம் இன்னுமே போயிட்டுருக்கு. சிறுகதை வடிவத்தை வச்சு குளத்தங்கரை அரசமரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது தவிர செல்வ கேசவராய முதலியார் அப்படிங்கிறவர் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழில் சுப்பையர் அப்படிங்கிற ஒரு கதையை எழுதியிருப்பதாகவும் தகவல்கள் இருக்குது. அதனால் இந்த விவாதங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கக்கூடிய சூழலில் எது முதல் கதையாக இருந்தாலும் கூட தமிழ் சிறுகதையினுடைய வயது இன்றைக்கி நூற்றி இருபத்தி ஐந்து ஆண்டுகளை கடந்து விட்டது. அப்போ ஒன்றே கால் நூற்றாண்டு. இந்த ஒன்றே கால் நூற்றாண்டில் இருக்கக்கூடிய சிறுகதை பயணத்தை எந்த ஒரு நோக்கத்தில் அணுகி இதனுடைய கதைகளின் பயணம் அப்படின்னு சொல்ல போனாலும் அது ஒரு பெரிய சவாலான காரியம்தான். ஆனாலும் இந்த அரை மணி நேரத்தில் எதை வச்சு பேசலாம் அப்படிங்கிறதே ஒரு சவால் தான். அதை தீர்மானிக்கிறதே சவால் தான். கதைகளை வந்து அதனுடைய வடிவங்கள் சார்ந்து அணுக முடியும், அந்த கதைகளில் பயன்படுத்த பயன்படுத்தியிருக்கிற உத்திகள் சார்ந்து அணுக முடியும். அப்புறம் கதைகளில் உள்ள மொழி எப்படி பயின்று வந்திருக்கு அப்படிங்கிற நோக்கிலையும் நம்மளால் அணுக முடியும். அல்லது கதைக்களங்கள் சார்ந்து இந்த கதைகளையெல்லாம் எப்படி தொகுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பகுத்து பார்க்க முடியும். எல்லாமே ஒரு நீண்ட பெரிய ஆய்வுக்கான ஒரு க புலங்களாக தான் இருக்குது. நீங்கள் வடிவம், மொழி, கதைக்களம் எப்படி எடுத்தாலும் ஒரு பெரிய ஆய்வு பண்ணுற அளவுக்கு தமிழ் சிறுகதைகளில் நிறைய ஏராளமான கதைகளும் இருக்குது, அதுக்கான பின்புலங்களும் இருக்குது. ஆனால் நான் இந்த கொடுக்கப்பட்ட கால அளவுக்குள்ளே தமிழ் சிறுகதைகளில் மனம் அப்படிங்கிறது எப்படி செயல்பட்டிருக்கு, எப்படி சித்தரிக்கப்பட்டிருக்கிறது, வெவ்வேறு கால வே காலகட்டங்களில் வெவ்வேறு சிறுகதை ஆசிரியர்கள் சிறுகதைகளில் மனம் அப்படிங்கிற விஷயத்தை எப்படி அணுகியிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு மையப்பொருளை வச்சு பேசலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறேன் பண்ணுறேன்.
தொடக்க காலத்தில் சில கதைகளில் விடுதலை இயக்கம் சார்ந்த கதைகள், விதவை மறுமணம், பெண் கல்வி, இந்த மாதிரியான சமுதாய கருத்துக்களை அடிப்படையாக வச்சு கதைகள் எழுதப்பட்டிருந்தன. ஆனால் மணிக்கொடி காலத்துக்கு பிறகு தான் தமிழ் சிறுகதைகளில் மனிதனின் அகம் கொள்ளக்கூடிய வெவ்வேறு பாவனைகளை நுட்பமாக அணுக தொடங்கின. இந்த மனம்ங்கிறது எண்ணற்ற விசித்திரங்களை கொண்டது. நீங்கள் திரும்பி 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 பல நேரங்களில் பார்க்கும்போது வெறும் இருட்டாக இருக்கக்கூடிய அல்லது பாழ்வெளியாக இருக்கக்கூடிய மாதிரியான ஒரு திகிலை தரக்கூடிய ஒரு விஷயம். பல சமயங்களில் நாமே ஏன் இப்படி நடந்துக்கிட்டோம்னு திரும்பி பார்க்கும்போது வியப்பாகவும் பயமாகவும் கூட இருக்கும். அந்த மனம் வந்து அப்படிப்பட்ட விசித்திரங்களோடு செயல்படக்கூடிய ஒன்று. இப்போ குறிப்பிட்ட கணத்தில் அது ஏன் அப்படி செயல்படுது அப்படிங்கிறத வந்து இது வரைக்கும் யாரும் கண்டுபிடிக்க முடியல. அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சி இத்தனை காலம் நாகரிகம் வளர்ந்துருக்கு, அறிவியல் வளர்ந்துருக்கு, தொழில்நுட்பம் வளர்ந்துருக்கு, அப்புறம் மனோ தத்துவம் மாதிரியான அந்த அறிவியல் துறைகளும் வளர்ந்துருக்கு. ஆனாலும் கூட மனம் ஏன் ஒரு குறிப்பிட்ட கணத்தில் இப்படி செயல்படுது அப்படிங்கிறத தீர்மானமாக உறுதியாக சொல்லக்கூடிய ஒரு ஆய்வோ அல்லது தீர்மானமோ இது வரைக்கும் எடுக்கப்படலை. ஏன்னா அது வந்து கையில் உள்ள தண்ணி எப்படி விரல் வழியாக நழுவி போகுதோ அந்த மாதிரி நீங்கள் ஒன்றை நிறுவும் போதே இன்னொன்று வந்து நழுவி போகக்கூடிய தன்மை தான் அந்த மனத்துக்கு இருக்குது. அதனால் இலக்கியத்தோட பணி தொடர்ந்து இந்த மனம் எப்படி செயல்படுகிறது அப்படிங்கிறத ஓரளவு புரிந்து கொள்ளவோ அல்லது பகுத்து பார்க்கவோ தான் தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருக்குது. குறிப்பாக சிறுகதைகள்லையும் அந்த முயற்சி தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. இந்த மனம் எப்படி செயல்படுகிறது அப்படின்னு மனத்தின் சித்திரங்களை எழுதியவர்னு முதல்ல நினைவுக்கு வரக்கூடிய பெயர் கூப்பா ராஜகோபாலன். த அந்த மணிக்கொடி கால எழுத்தாளர்களில் முக்கியமான முதல் மூன்று பேரில் ஒருத்தர். அவருடைய கதைகளில் பெரும்பாலும் அன்றாட அல்லல்களுக்கும் சிக்கல்களுக்கு நடுவில், அந்த சலிப்புகளுக்கு நடுவில் மனத்தினுடைய மனம் எப்படியெல்லாம் திரும்ப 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 முரண்டு போகுது அப்படிங்கிறத பற்றி எழுதி எழுதி பார்த்துருக்கார். அவருடைய ஆற்றாமைங்கிற கதை எல்லாத்துக்குமே தெரியும். மிக புகழ்பெற்ற ஒரு சிறுகதை. இங்கே இருக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு இந்த கதைகளுடைய பெயர்கள், இந்த எழு எந்த ஆசிரியர்களுடைய பெயர்கள் சொல்கிறோமோ அல்லது எந்த கதைகளை சொல்கிறோமோ அது வந்து ஒரு அறிமுகமாக இருக்கக்கூடுங்கிறதுனால அந்த கதையினுடைய பெயரை சொல்கிறேன், சுருக்கமான கதையை சொல்கிறேன். இந்த பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய இளம் தம்பதியினுடைய அந்த சந்தோஷ கணத்தை குலைக்கக்கூடிய ஒரு ஒரு விளையாட்டு, ஒரு சின்ன ஒரு நாடகத்தை நடத்தி பார்க்கக்கூடிய சாவித்திரிங்கிற பெண்ணினுடைய மனம் எப்படியெல்லாம் செயல்படுதுங்கிறத அந்த கதையில். அவங்க வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய நேரத்தை வந்து அனுமதிக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக ஒரு சின்ன நாடகத்தை நடத்துகிறாங்க. அதை எதிர்பார்த்தபடியே அவங்க வீட்டை விட்டு வெளியே வரக்கூடிய சூழல் ஏற்படுது. இதுதான் அவங்க எதிர்பார்த்தது. அந்த நேரத்தில் அவள் மனம் ஏன் அப்படி செயல்பட்டது? இதுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பெண்ணும் இவங்களும் வந்து ரொம்ப நட்பாக இருக்கக்கூடியவங்க தான். ஆனால் அவங்க கணவனோடு இருக்கக்கூடிய அந்த அந்த சந்தர்ப்பத்தை கெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் அந்த மன பெண்ணுடைய மனதில் ஏன் எழுந்தது அப்படிங்கிறதுக்கு பதிலே இல்லை. ஆனால் அது நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ரெண்டு பேர்த்துக்கு கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரு சண்டை ஏற்பட்டதுக்கப்புறம் இதற்கு திருப்தி தானே பேய் அப்படின்னு தன்னைத்தானே திட்டிக்கிறான். இப்போது ஒரு ஒரு சில கணத்தில் ஒரு குறைந்த காலகட்டத்துக்குள்ளே, அந்த நேரத்துக்குள்ளே அவளுடைய மனம் வந்து அதை கெடுக்கவும் பார்க்குது, கெடுத்ததை நினச்சி திருப்திதானே பேயின்னு தன்னைத்தானே வருத்திக்கவும் பார்க்குது. இப்போ இந்த மனம் வந்து ஏன் இப்படி இரண்டு இரண்டு விதமாக செயல்பட்டது? ஒரே பெண்ணினுடைய மனம் ஒரு கணத்தில் வந்து அந்த நாடகத்தை நடத்தி பார்க்குது, இன்னொரு கணத்தில் அந்த நாடகத்தை நடத்தி கா நடத்தியதற்காக தன்னைத்தானே வருத்தி கொள்கிறது. இதே கூப்பார எழுதின இன்னொரு கதை விடியுமா அப்படிங்கிற கதை. தன்னுடைய கணவன் உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் இருக்கான் அப்படிங்கிற ஒரு தந்தி வந்ததுமே தன்னுடைய சகோதரனோட ஒரு ரயிலில் பயணம் பண்ண பயணம் செய்யக்கூடிய பெண்ணினுடைய எண்ணங்கள், தவிப்புகள் தான் அந்த கதையில் இருக்கும். அந்த ரயில் போகும்போதெல்லாம் கணவனுக்கு என்ன இருக்கும் அப்படிங்கிற ஒரு தத்தளிப்பு இருந்துகிட்டே இருக்கும். அதே சமயத்தில் அவர் ஒரு லட்சிய தம்பதிகள்லாம் இல்லை, அவர் கணவனோடு சரியான உறவு கிடையாது, அவர் வந்து நிறைய கொடுமைப்படுத்தியிருக்காரு, சண்டைகள் ஏற்பட்டிருக்கு. இருந்தாலுமே அவர் உயிரோடு இருந்தால் போதும் அப்படிங்கிற எண்ணம் அந்த மனசு அந்த பெண்ணுடைய மனசுக்குள்ளே ஏற்படுது. இது ஏன் இருக்கும்போது, வாழும்போது, கூட இருக்கும்போது அவர் வந்து ஒழுங்காக இல்லை, ஆனால் இப்போது ஒரு மருத்துவமனையில் உடல்நிலை சீர்கெட்டு இருக்கார் அப்படிங்கிற எண்ணம் வந்ததுமே, அந்த அந்த செய்தி வந்ததுமே இவருடைய மனம் வந்து அவர் உயிரோடு இருந்தால் போதும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு ஏன் போய் தள்ளுது? எது அவளை வந்து அப்படி சிந்திக்க வைக்குது? அப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி ஒரு சின்ன மல்லிகை சாரத்தை வந்து அந்த பொண்ணு கொடுப்பா. இதை வந்து அவங்க ஒரு நம்பிக்கை கொள்ளக்கூடிய ஒரு செய்தியாக அதை எடுத்துக்குவாங்க. இப்படி ஏன் வந்து நினைக்க வைக்குது அந்த பெண்ணுக்கு வந்து இந்த எண்ணம் எங்கிருந்து தோன்றுது? ஒரே மன ஒரே பெண்ணுடைய மனம் அப்படின்னு எப்படியெல்லாம் சிந்திக்குது அப்படிங்கிறத அந்த விடியுமாங்கிற கதையில் சொல்லியிருப்பார். இது ரெண்டுமே வெவ்வேறு பெண்கள், வெவ்வேறு சூழல்கள். இந்த சூழல்களில் இந்த மனம் எப்படி வந்து செயல்படுது அப்படிங்கிறத எழுதி காட்டியிருக்கார். இதே தான் ராஜேந்திர சோழன் ஒரு எழுத்தாளர், அவருடைய புற்றிலிறையும் பாம்புகள்ங்கிற கதை. இதில் எதிர் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு வாலிபன் எதிர் வீட்டில் இருப்பார். இந்த பெண் இந்த பக்கம் தன்னுடைய கணவன் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதே புலம்பிகிட்டே இருப்பாள். அந்த பையன் வந்து அந்த வாலிபன் வந்து தன்னை பார்த்துட்டே இருக்கான் அப்படிங்கிற புலம்பல் தான் அந்த கதை முழுக்க. அந்த அந்த வாலிபனை பற்றி எந்த சித்திரமுமே இருக்காது. அந்த வாலிபன் இவளை பார்த்து பார்த்துட்டே இருக்காங்கிறத இவ புலம்பிகிட்டே இருப்பான். இவன் கண்ணை கோழி கோழி முட்டை கண்ணை வச்சுட்டு என்னை பார்த்துட்டே இருக்கான், இவன்லாம் வந்து நல்ல குடும்பத்தில் பிறந்தவனா, இவன்லாம் வந்து தண்ணி தெளித்து விட்ட பையன் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய கணவன்கிட்ட தொடர்ந்து புலம்பிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு கதை அது. இந்த கற்பிதங்கள், இந்த எதிர் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு வாலிபனை பற்றிய கற்பிதங்கள் இந்த மனதில் எப்படி தோன்றுகின்றன? அது வந்து அவன் ஒன்றுமே பண்ணலை, அவன் வந்து வெறுமனே அங்கே இருக்கான். இந்த இந்த பக்கம் இருக்கக்கூடிய பெண் அவனை பற்றி சித்திரங்களை தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கா அப்படிங்கிறது தான் அந்த கதை. இந்த மனசுக்குள்ளே இந்த அலைக்கழிப்பும் இந்த அலைக்கழிப்பினுடைய தவிப்பும் ஏன் ஏற்படுது? இது கடை கதை முடிகிறது வேற ஒரு விதமாக முடியும். இருந்தாலும் அந்த வாலிபனை பற்ற சித்திரம் இந்த பெண்ணினுடைய மனத்துக்குள்ளே ஏன் வந்து இப்படி உருப்பெற்று மாறிட்டே இருக்குது அப்படிங்கிறத வந்து ராஜேந்திர சோழனுடைய அந்த கதையில் பார்க்கலாம்.
ஒரு புகழ்பெற்ற ஜானகிராமனுடைய ஒரு கதை, தவம்னு ஒரு கதை. தவம் கிடக்கிறதுக்குன்னு ஒரு முறை உண்டு. கண்டதுக்கெல்லாம் தவம் கிடந்தால் மனசு தான் ஒடியும், தண்டனை தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண் அந்த கதையில் வர்றா. அந்த அந்த பெண் செல்லூர் சொர்ணாம்பாள் அப்படிங்கிற ஒரு விலைமகள். அதாவது வயதாகி உடல்லாம் சுருங்கி போய் அவளை அடையாளமே தெரியாத ஒரு சூழலில் அவளை இளமையில் கண்டு மயங்கி அவகிட்ட அவளுடைய அவகிட்ட பணத்தை கொடுக்கறதுக்காக வெளிநாடுகள்லாம் போய் சம்பாதிச்சுட்டு அவளை பார்க்க வரும்போது அவள் ஒரு முதிய தோற்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண் தான் வந்து இந்த வசனத்தை சொல்கிறாள். அவள் இந்த பக்குவத்தை, அதாவது கண்டதுக்கெல்லாம் தவம் கிடக்கக்கூடாது அப்படிங்கிற பக்குவத்தை அவள் வந்தடையறதுக்கு அவளுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் கடந்து வர வேண்டியிருக்கு. அந்த வயதான தோற்றத்தில் உடலெல்லாம் சுருங்கி தன்னை காண வந்த அந்த கோவிந்தன் அப்படிங்கிறவனை பார்த்து சொல்லக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை அடையிறதுக்கு அவள் இவ்வளோ வருஷம் இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டியிருந்தது. ஆனால் இந்த கனிவு இந்த கனிவும் இந்த முதிர்ச்சியும் ஒரு பத்து வயசு பொண்ணுக்கு, சிலிர்ப்புங்கிற கதையில் வரக்கூடிய பத்து வயசு பொண்ணுக்கு அந்த பத்து வயசுலேயே அந்த கனிவையும் அந்த மேன்மையும் அவள் அடைஞ்சிட்றான். இந்த ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? ஒரு ஒரு பெண், சொர்ணாம்பாங்கிற பெண் தன்னுடைய முதிய முதுமையான வயதில் அடையக்கூடிய கனிவை இந்த குஞ்சு அல்லது காமாட்சிங்கிற இந்த பெண் தன்னுடைய பத்து வயதிலே எப்படி அடைஞ்சிட்றா அப்படிங்கிறது ஒரு வினோதம், யோசித்து பார்க்க பார்க்கக்கூடிய வினோதம். இதே தான் வண்ணதாசனுடைய கதையில் வரக்கூடிய நிலைங்கிற கதை. அந்த கதையில் வரக்கூடிய கோமுங்கிற ஒரு சின்ன பெண், அவளுக்கும் பத்து பன்னெண்டு வயது தான் இருக்கும். அவளை எப்படி வர எப்படி அவளுடைய உருவத்தை சொல்லுவார்னா, அந்த லைட் சுவிட்ச் இருக்கு இல்லையா, அதை போட்டனா கூட ஒரு குதி குதிச்சு தான் போடணும்னு அந்த உயரம்தான் இருப்பான் அந்த பொண்ணு. அப்படிப்பட்ட ஒரு பெண் அந்த வீட்டினுடைய பொறுப்புகளையெல்லாம் எடுத்துகிட்டு தேர் பார்க்கக்கூடிய ஆசையை ஆசை அவள் மனசுக்குள்ளேயே இருக்கும். தேர் எப்படியெல்லாம் இருக்குங்கிறத பற்றியெல்லாம் கற்பனைகளோடவே அந்த வீட்டில் எல்லாரும் தேர் பார்க்க போயிருப்பாங்க. இந்த தேர் பார்க்குற ஆசையோடு மட்டும் அந்த பெண் வீட்டு வேலைகளையெல்லாம் செஞ்சுட்ருப்பான். அந்த பெண்ணுக்கு இருக்கக்கூடிய முதிர்ச்சி, அந்த மேன்மை, அது வந்து அந்த பன்னிரெண்டு வயதில் அந்த பெண்ணுக்கு எப்படி வாய்த்தது? இந்த மூன்று கதைகளை இணைத்து பார்க்கலாம். ஒரு ஒரு வயதான ஒருத்தி, இன்னொரு இரண்டு சிறுமிகள், இவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த முதிர்ச்சி எப்படி இந்த சின்ன பெண்களுக்குள்ளே ஏற்படுது? அப்போது வாழ்வினுடைய அனுபவத்துக்கும் வயதுக்கும் சொ சுத்தமாக சம்மந்தமே இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். எப்படி வந்து கசப்பு, பொறாமை, கரிப்பு, வெறுப்பு இதெல்லாமே வந்து சேர்றதுக்குள்ளே இந்த மாதிரி சிறு சிறுமிகளுக்குள்ள அல்லது இந்த சிறு வயதிலேயே கனிவின் எல்லையை அல்லது மேன்மையின் உச்சத்தை அவர்கள் தொட்டு விடுகிறார்களா அப்படின்னு நம்ம யோசித்து பார்க்கலாம். அல்லது மனிதர்கள் வளருந்தோறும் அவங்களுடைய மனசுக்குள்ள கசப்பும் வெறுப்பும் பொறாமையும் தான் மேலோங்குகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. சின்ன வயசில் இருக்கும்போது இந்த எண்ணங்களெல்லாம் இல்லாமல் அவங்க அந்த மேன்மையோடவும் கனிவோடு இருக்கக்கூடியவங்க வளருந்தோறும் இது மாதிரியான எதிர்மறையான எண்ணங்களுக்கு இடம் கொடுக்குறார்களா அப்படிங்கிறத யோசித்து பார்க்கலாம். அதனால தான் ஜானகிராமனுடைய இந்த பாயசம் கதையில் வரக்கூடிய சாமநாதுங்கிறவர் தன்னுடைய சகோதரனுடைய மக வீட்டு கல்யாணத்தில் அந்த கல்யாணத்தினுடைய சிறப்புகளை பார்க்க முடியாமல் தன்னுடைய மகளுக்கு அப்படி ஒரு கல்யாணம் நடக்கலையே அல்லது நடந்து அவர் நல்லபடியாக வாழலையே அப்படிங்கிற எண்ணத்தில் அந்த பாயாசத்தை கவி கவிழ்த்தர்றார். இந்த எண்ணம் அவருடைய மனசுக்குள்ளே ஏன் ஏற்படுது? அவ்வளவு முதிர்ச்சியான ஒரு மனிதர், வயதான மனிதர், அவருக்குள்ளே ஏன் வந்து இந்த மாதிரியான ஒரு எதிர்மறையான எண்ணம் ஏற்படுது? இந்த பொறாமை, அந்த கல்யாணம் சீரும் சிறப்புமாக நடக்கக்கூடிய இந்த பொறாமையை பற்றி நாம் எல்லாருமே புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இந்த பொறாமைங்கிற எண்ணத்தை, இந்த கசப்பின் நுனியை தொட்டு பார்க்காத எவருமே இருக்க முடியாது. ஏன்னா பொறாமையினுடைய விரல்கள் தீண்டாத மனிதர்களே இருக்க வாய்ப்பில்லை. அதனால் இது எல்லாருமே புரிஞ்சுக்க முடியும். ஆனால் அதற்கு நேர்மாறாக இந்த கசப்பையும் வெறுப்பையும் அல்லது தன்னை ஏமாற்றிய ஒருவனின் மீதான அந்த கோபத்தையுமே பரிவாகவும் மன்னிக்கக்கூடிய ஒரு மேன்மையாகவும் மாற்றிவிட முடியுங்கிற இன்னொரு கோணத்தையும் ஜானகிராமன் தன்னுடைய கடன் தீர்ந்தது கதையில் காட்டுறார். அதில் வரக்கூடிய சுந்தர தேசிகருங்கிற கதாபாத்திரத்தின் வழியாக இந்த உணர்வையும் அவரால் காட்ட முடியுது. இந்த ராமதாஸ் அப்படிங்கிறவர் வந்து இந்த சுந்தர தேசிகரை ஏமாற்றி பணத்தெல்லாம் ஏமாற்றிடுறாரு. ஆனால் ஒரு சமயத்தில் பிடிபட்டு போலீஸில் சிக்கி அடிபட்டு பின்னாடி சீக்கிரமே இறந்து போவாருங்கிற நிலமையில் இந்த சுந்தர தேசிகர் அவரை பார்க்க போவார். பார்க்க போயிட்டு அவர்கிட்ட அவர் கேட்குறதே ஒன்று தான், நீ வந்து சாக போகிற, சாகும்போது நீ நிம்மதியாக சாகணும், அதனால் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு எந்தாவது பணம் இருந்தால் என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லுவார். வீட்டில் தேடி அந்த அம்மா வந்து ஒரு ரெண்டணா பணத்தை மட்டும் கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு அவர் சொல்லுவார், கடன் தீர்ந்தது, அதனால் நீ நிம்மதியாக செத்துப்போ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். இந்த மனம் எப்படி அவருக்கு வாய்த்தது? தன்னை ஏமாத்தினவன் தான். வழக்கமாக வந்து யாராவது நம்ம ஏமாத்துறவங்க வந்து இந்த மாதிரி ஒரு படுக்கையில் மரணப்படுக்கையில் இருக்கும்போது அவன் செஞ்ச பாவத்துக்கெல்லாம் எதாவது தண்டனை இருக்கட்டும் அப்படிங்கிறது தான் மனித இயல்பு, அப்படி தான் நினைப்பாங்க. ஆனால் இவர் அதற்கு மாறாக அவன் சாகும்போதாவது நிம்மதியாக சாகட்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு அவரை போய் பார்த்து இந்த கடன் தீர்ந்தது, நீ நிம்மதியாக போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வர்றார். இந்த மனம் எப்படி அவருக்கு வாய்த்தது? எப்படி கசப்பை கொண்டிருந்த அந்த சாமநாதுவுக்கும் அல்லது இப்படிப்பட்ட ஒரு பரிவி மேன்மையை கொண்டிருக்கக்கூடிய இந்த சுந்தர தேசிகருக்குமான அந்த வேறுபாட்டை ஜானகிராமன் எப்படி காட்டியிருக்கார் அப்படிங்கிறது தான். இதே இந்த சாமநாதவிடம் காண முடிந்த கசப்பு, இந்த கசப்பே ஒரு பொறாமையாக வெறுப்பாக எப்படி மாறுதுங்கிறத வண்ணதாசன் ஒரு கதையில் எழுதியிருக்கார். அவருடைய மின்மினி பூச்சி வெளிச்சத்தில் ஒரு தாத்தாவின் முகம்னு ஒரு கதை இருக்குது. அவ்வளோ பிரபலமாக பிரபலம் இல்லாத கதை. ஆனால் அந்த கதையில் தன்னுடைய ஒரு முதியவர், பெரிய தாத்தான் தான் அந்த கதாபாத்திரத்தோட பேரே பெரிய தாத்தான் தான் வரும். தன்னுடைய தம்பி, தம்பியினுடைய மனைவி மிக அழகான ஒரு பெண்மணி, செண்பகம்னு பேர். அந்த பெண்மணியோட தம்பியோட மனைவியோட அழகை பொறுக்க முடியாமல், அவளுடைய ஜடையில் மணந்துட்டுருக்கக்கூடிய அந்த தாழம்பூவுடைய வாசனையை தாழ முடியாமல் அவர் வந்து அந்த பொறாமையோட உக்கிரத்தில் தவிக்கிறார். என்ன பண்ணுறாருன்னா, தாழம்பூ இருந்தால் தானே நீ வச்சுக்குவேன்னு சொல்லிட்டு அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய தாழம்பு புதர்களை எல்லாம் வெட்டி தள்ளிடுறார். அதோட மூணு மாதத்துக்கு ஒரு தடவை தான் தம்பி வீட்டுக்கு வருவார். அந்த வீட்டுக்கு வந்து ரெண்டு மூணு நாள் இருக்கக்கூடிய சமயத்துலேயும் மனைவியோடு அவர் இருக்க முடியாதபடி அவருடைய படுக்கை கதை கதவை சாத்த முடியாதபடி நிலையில் தலையை வச்சு படுத்துடுவார். இப்படிப்பட்ட ஒரு மனம்தான் அந்த பெரிய தாத்தாவுடைய மனம். இது எப்படி அந்த மனசனுக்கு தோணுது? தாழம்பூவை வெட்டி த தள்ளக்கூடிய அந்த மனம் வந்து எப்படி எப்படி அவர் வாய்க்குது? இந்த பொறாமையும் தீயும் எங்கிருந்து வ வருது அப்படிங்கிறத வண்ணதாசன் அந்த கதையில் இருந்து யோசிக்கலாம். இதுக்கு நேர்மாறாக, இப்படிப்பட்ட ஒரு பொறாமை பொறாமை தீக்கு நேர்மாறாக தன்னுடைய மனைவியினுடைய எண்ணத்தை புரிந்து கொண்டு அவளுடைய விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு மனத்தை அயோத்திங்கிற கதையில் வண்ணதா வண்ண நிலவன் எழுதியிருக்கார். வண்ணநிலவனுடைய அந்த அயோத்தி கதையில் வரக்கூடியவர் வேலை இல்லாதவர், தன்னுடைய ம குழந்தைக்கு இந்த பால் டப்பா கூட வாங்க முடியாத அளவுக்கு காசு இல்லாத அளவுக்கு ஒரு வறுமையில் இருக்கக்கூடியவர். மனைவி கரிச்சு கொட்டிகிட்டே இருக்கா. ஆனால் அந்த கதையில் தொடர்ந்து மனைவியினுடைய சொற்களை தாங்கி கொண்டு கதையினுடைய இறுதியில் அவளுக்கு பிடித்த அவளுடைய அத்தை மகனான பாசுவத்தை ஊர்லேருந்து வந்திருக்காரு. அவளை போய் பார்க்கணுங்கிற விருப்பம் அவளுக்கு இருக்குது. அதை புரிஞ்சுக்கிட்டு அவரை போய் பார்த்துட்டு வரலாம் வான்னு கூட்டிகிட்டு போகக்கூடிய ஒரு மனவிரிவு அந்த கணவனுக்கு அமைந்திருக்கிறது. இந்த மனவிரிவு இந்த தாத்தாவுக்கு இருந்த பொறாமை தீக்கும் இந்த மனவிரிவுக்கும் நாம் வந்து யோசித்து பார்க்கலாம். இந்த மனவிரிவை இன்னும் மேலோங்கி ஒரு உயரத்தை தொடக்கூடிய கதைனா வேணுகோபாலுடைய கூந்தப்பனை அப்படிங்கிற ஒரு கதை. மிக பிரபலமான முக்கியமான ஒரு தமிழ் சிறுகதைகளில் முக்கியமான ஒரு கதை. அதாவது தனக்கு தன்னுடைய மனைவியை சுகப்படுத்த முடியாத ஒரு குறை இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு தன்னுடைய மனைவி ஹேமலதாவை தன்னுடைய நண்பன் பாலுவுக்கு வந்து மணம் முடித்து கொடுக்குறார். அவருடைய ஆசையெல்லாம் தன்னுடைய மனைவி சந்தோஷமாக இருக்கும்போது அவருடைய முகம் எப்படி துலங்கும் அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான். இந்த எண்ணமே ரொம்ப விசித்திரமான ஒரு எண்ணம். ஒரு கணவன் இப்படி யோசிக்க முடியுமா? என்னதான் அவ்வளவு பெரிய மனசு இருந்தால் கூட அது ஒரு தருணத்தில் எப்படி மாறி மாறி இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அவர் வந்து அவளோட அந்த கணவன் மனைவியும் அந்த பாலுவும் வந்து சந்தோஷமாக இருக்க தாங்க முடியாமல் ஊரை விட்டே போயிடுறார். இந்த ஏன்னா மனிதன் வந்து அவ்வளவு எல்லா தருணங்களையும் அவ்வளவு பெரிய மனுஷோடலாம் நடந்துக்க முடியாது. ஏன்னா சராசரியான மனிதர்கள் தான் அவங்க, வந்து எளியவர்கள், நல்லது கெட்டது எல்லாமா எல்லாமே சேர்ந்து இருக்கக்கூடியவர் தான். மனம் கொள்ளும் இந்த வேஷங்களை எல்லாம் வந்து தன்னை ஒப்புக்கொண்டு நடித்து கொண்டிருக்கக்கூடியவன் தான். இதை வந்து ஜெயமோகன் தன்னுடைய வேறொருவன்கிற கதையில் ரொம்ப துல்லியமாக சொல்லியிருப்பார். தங்கம்மை, அந்த கதையில் வரக்கூடிய அந்த கதாபாத்திரம் தங்கம்மை. தங்கம்மை தன்னுடைய கணவனுக்கு தெரியாமல் தன்னுடைய காதலனோடு இருக்கிற சந்தர்ப்பத்தில் அந்த கணவன் வந்துடுவார், கொச்சப்பாங்கிற கணவர்.
ஒரு நிமிடம் பெரிய ஆத்திரமெல்லாம் வரும், அவளை ஏதாவது செஞ்சிடணும் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பான். ஆனால் தன்னுடைய பிள்ளைகளை பற்றியெல்லாம் யோசிச்சுட்டு, தன்னுடைய குடும்ப நிலைமையை பற்றி யோசிச்சுட்டு, சரி இதோட போகட்டும்னு அந்த பொண்ணு மன்னிப்பு கேட்பா, தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம். சரி போகட்டும் அப்படின்னு ச அதை வந்து பொருட்படுத்தாமல் இருக்கலாம் அப்படின்னு நினச்சி சாப்பிட உட்காரும் பொழுது அந்த பெண் வந்து தன்னுடைய மகனிடம் எதையோன்னு சொல்லிட்டு சிரிப்பா. அந்த ஒரு கணம் அவளுடைய சிரித்த முகத்தை கண்ட ஒரு கணத்தில் அது வரைக்கும் மறைந்து மறைத்திருந்த அந்த ஆத்திரம் வெடித்து பக்கத்தில் இருந்த மண்வெட்டி எடுத்து தலையை வெட்டிடும். ஒரே ஒரு இரண்டு நிமிட இடைவெளியில் நடக்கக்கூடிய விஷயம். எல்லாத்தையும் மறந்துட்டு மன்னிச்சுட்டு அவளோட இருக்கலாம் அப்படின்னு சாப்பிட உட்காரக்கூடிய ஒரு கணவனுடைய மனம், அதே அவளுடைய சிரிப்பை கண்டதும் அவளுடைய துரோகத்தை நினைத்து அவளை எடுத்து வெட்டி விடக்கூடிய இன்னொரு கொந்தளிப்பு. இந்த ரெண்டும் ஒரே கணத்தில் நடக்கக்கூடிய. இப்போ இதில் எது அவன் அப்படிங்கிறத வந்து யோசித்து பார்க்கலாம். இது வந்து கணவன் மனைவி உறவுகள் மட்டும் இல்லை, எல்லா விஷயங்கள்லையுமே இந்த மாதிரியான மனத்தின் கோலங்கள் வந்து மாறி மாறி நிகழ்ந்துகிட்டே இருக்குது. இப்போ நம்மளுடைய காப்பியங்கள்லையும் மரபுலையும் அம்மாவை பற்றி என்ன சொல்லியிருக்கோம்? தியாகத்தின் வடிவம் அப்படிங்கிற மாதிரியான, அம்மா அப்படின்னாவே அது தியாகத்தின் வடிவம், அன்பின் வடிவம் அப்படிங்கிற ஒரு படிமம் இருக்குது எல்லாத்துக்குள்ளேயும். ஆனால் இப்படிப்பட்ட அம்மாவை பற்றி எழுதாமல் பைத்தியக்கார பிள்ளைங்கிற கதையில் எம் வி வெங்கட்ராம் ஏன் வந்து ஒரு சுயநலம் பிடித்த அம்மாவாக சித்தரித்திருக்கிறார்? தன்னுடைய மகனுடைய எண்ணத்தை ஆசையை நிறைவேற்றக்கூட முடியா நிறைவேற்ற விருப்பமில்லாத ஒரு அம்மாவாக அந்த பைத்தியக்கார பிள்ளையில ஏன் வந்து அவர் சித்தரிச்சிருக்கணும்? அப்படி தியாக வடிவமாக அன்பின் வடிவமாக இருக்கக்கூடிய ஒரு அம்மாவால் வளர்க்கப்பட்ட ஒரு மகன் மாலையப்பன் அப்படிங்கிறவன் காளியம்மைங்கிற அந்த அம்மாவை எப்படி தாங்கி கொண்டான் அல்லது எப்படி நடத்தினான் அப்படிங்கிற கதை ஜானு நம்ம நாஞ்சில் நாடனுடைய சாலப்பருந்துங்கிற கதை. அவள் வந்து ஒரு ஊரில் இட்லியை விற்று தன்னுடைய பையனை வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்கி கல்யாணம் பண்ணி பெரிய நகரத்தில் அவர் வந்து வாழ்ந்துட்டுருக்கார். அவர் ரொம்ப காலம் கழித்து வீட்டில் குழந்தைகள்லாம் பிறந்ததுக்கப்புறம் குழந்தைகளை பார்த்துக்கணுன்னு அம்மாவை ஊருக்கு வரவழைக்கிறார். அவருக்கு நக நகரம் புதுசு, அந்த வாழ்க்கையே புதுசு. ஆனால் அங்கே வந்து ஒரு சம்பளம் இல்லாத வேலைக்காரியாக அந்த அம்மா அங்கே இருக்காங்க. அவளை வந்து ஊருக்கு போகத்தான் விருப்பம், ஆனால் வந்து அவளால் போக முடியாது, ஏன்னா எதுவுமே தெரியாது அவளுக்கு. பையன் வந்து சுத்தமாக மருமகனுடைய கை கயிற்றில் ஆடக்கூடிய ஒருவன். அப்போது ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த விதி விபத்தாக மாறி அவளுடைய இடுப்பு ஒடிஞ்சிருது. இடுப்பு ஒடிஞ்சு பல நாட்கள் மாதங்களாகி மாதங்கள் வருடங்களாகி குணப்படுத்த முடியாமல் ஒரு கிடப்பில் கிடக்கிறான். அப்போ அந்த முடைநாற்றம் வீசக்கூடிய அறையில், யாருமே எட்டி பார்க்காத அறையில் அவளுடைய கிடப்பு இருக்கும்போது ஒரு நாள் ஆழ்ந்து உறங்கிவிட மகனும் மருமகளும் என்ன சொல்கிறாங்கன்னா, சரி பெருசு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் தகவல் சொல்லிடுறாங்க. அவங்கள எடுத்து கூடத்தில் கிட கிடத்துறதுக்காக ஏற்பாடு பண்ணுறாங்க. அப்போ தான் அவளுக்கு மூச்சு இருக்கிறது தெரியுது.
எல்லாத்துக்கும் சொல்லியாச்சு, எல்லா ஏற்பாடுகளும் பண்ணியாச்சு, இந்த கிழவன் வந்து உயிரோடு இருக்குது, என்ன பண்ணலாம்? ஒரு நிமிடம் தான் யோசிக்கிறாங்க. அடுத்த நிமிடம் குளிர்ந்த தொட்டி தண்ணியை எடுத்து தலையில் ஊற்றி மா அம்மாவை விடை கொடுத்து அனுப்புகிறான் ப மகன். இந்த எண்ணம், இந்த மனம், இந்த நம்ம அம்மா, அம்மானா அன்பு, அம்மானா தியாகம், பிள்ளைகள் இப்படி இருக்காங்க அப்படிங்கிற இந்த எண்ணத்தை எப்படி எந்த ஒரு கணத்தில் இந்த மனம் வந்து போதும் இவ போகட்டும் அப்படின்னு இப்படி வந்து கிட்டத்தட்ட கொலை அப்படி செய்யக்கூடிய அந்த எண்ணத்தை எது ஏற்படுத்துகிறது, மனம் ஏன் அப்படி திரும்புது அப்படிங்கிறத வந்து இந்த கதையிலேருந்து நாம் யோசித்து பார்க்கலாம். நேரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு இலக்கிய அமர்வில் யுவன் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார். தமிழ் இலக்கியம் இத்தனை காலத்தில் நம்மிடம் கொட்டி சேர்த்து கொட்டி கொட்டி கொடுத்திருக்கிறது வந்து கசப்பும் அவநம்பிக்கையுமே அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார். அங்கிருந்து அங்கே அங்கே வந்திருந்த இளம் வாசகர்கள் பலரும் அதிர்ந்து போய் என்ன இப்படி ஒரு பெரிய எழுத்தாளர் இப்படி சொல்கிறாரு அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியிலேருந்து மீளாமல் உட்காந்துருந்தாங்க. தமிழ் இலக்கியம் இத்தனை காலமும் கொண்டு வந்து கொட்டியிருப்பது கசப்பையும் அவநம்பிக்கையுமே அப்படின்ட்டு. அப்போ அதுக்கு மாறாக நாங்கள் அப்போ அது ஒரு பதிலை சொன்னோம். ஆனால் யோசித்து பார்த்தா இந்த பயணம் தொடர்ந்து கசப்பு, வலி, ஏமாற்றம், கண்ணீர், துயரம் இதெல்லாம் வந்து இதன் வழியாக அது எல்லாம் எதை கொண்டு வந்து சேர்க்க வந்தடைய அது உத்தேசித்திருப்பது ஒரு கனிவின் கனிவின் ஊற்றை மட்டும்தான் அப்படின்னு தான் சொல்ல தோணும். இந்த கதைகளையெல்லாம் பார்க்கும்போது சக மனிதன் மீது ஒரு அந்த உறவுகளின் மீது அந்தந்த கணங்களில் மனத்தில் ஏற்படக்கூடிய வெறுப்பு, பொறாமை, ஆற்றாமை, சகிப்பின்மை, சினம், ஆத்திரம் இதை எல்லாத்தையும் கடந்து ஒரு மேன்மையை, ஒரு கனிவை எட்ட முடியும் அப்படிங்கிற எண்ணத்தை தான் இந்த கதைகளின் வழியாக நம்மால் உணர முடியுது. எதிர்மறையான உணர்வுகள் எவையெல்லாம் ஊற்றெடுக்கின்றனவோ அதே சுனையில் தான் இந்த கனிவும் மேன்மையும் ஊற்றெடுக்கிறது. அதற்கான சாத்தியங்கள் இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்முடைய அழகிரிசாமியினுடைய அன்பளிப்பு, ராஜா வந்திருக்கிறாருங்கிற கதைகளின் வழியாக நம்மால் காண முடிகிறது. அதைத்தான் தி ஜானகிராமன் அந்த சிலிர்ப்பு கதையின் வழியாகவும் நமக்கு சொல்கிறார். இலக்கியத்தையோட பாதையிலையும் சிறுகதையோட பயணத்திலும் கசப்பையும் வெறுப்பையும் இருளையும் ஏராளமாக கடந்து வர நேர்கிறது. ஆனால் வாழ்க்கை ஏன் இப்படி உள்ளது அப்படிங்கிற அவநம்பிக்கையும் எழு எழுகிறது. ஆனால் இந்த பாதையும் பயணமும் எப்போதும் உத்தேசித்து நகர்வது கனிவிலும் மேன்மையிலும் ஒளிர்ந்து நிற்கும் மனத்தை நோக்கித்தான். அப்படிப்பட்ட சாத்தியங்கள் இருக்கிறதுனால தான் இவ்வளவு காலம் கடந்து நாம் தி ஜானகிராமன் எழுதிய குஞ்சுவையும் அசோகமித்திரன் காட்டிய அந்த பேத்தியையும் அல்லது அழகிரிசாமி காட்டிய சிறுவர்களையும் அந்த குழந்தைகளையும் அவருடைய மேன்மையையும் இன்றும் நினைத்து கொண்டிருக்கிறோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
எனக்கு முக்கியமாக தென்படுறது தென்படுறது வந்து தலைவன் தலைவி தான் முக்கியமாக மையப்படுத்தி சொல்லக்கூடிய கதைகள் சங்க காலத்தில் இருக்குங்க ஐயா. ரெண்டாவது கேள்வி வந்து என்னென்னா ஐயா, நான் ஒரு சிறுகதையை படித்தேங்க ஐயா. அது வந்து சிறுகதை மாதிரியும் இல்லை, நாவல் மாதிரியும் இல்லைங்க ஐயா. தொடக்கத்தில் தொடக்கத்தின் ஒரு ஒரு இரண்டு பக்கங்களில் சிறுகதை மாதிரி இருக்குது. இன்னும் ஓர் இரண்டு பக்கம் நான் நாவல்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நான் அப்படி சொல்ல வரல, அவ திருப்பங்கள் நிறைந்ததாக இருக்குது. அதனால் சிறுகதைக்கும் நாவலுக்கும் உள்ள தெளிவான வேறுபாடு இந்த ரெண்டு தாங்க ஐயா நான் முன்வைக்கிற கேள்வி.
முதல் கேள்வி, உறவுகள் அப்படின்னா தலைவன் தலைவி சார்ந்ததாக மட்டும் இருக்குது அப்படிங்கிறது தான் உங்கள் கேள்வி இல்லையா? சரியா? இல்லை, அப்படி இல்லை. தமிழ் சிறுகதைகளில் அதை தாண்டி பல உறவுகள் சார்ந்த சிக்கல்களையும் உறவுகள் சார்ந்த பிரச்சனைகளையும் அதற்கான பல்வேறு உளம் சார்ந்த மோதல்களையும் நிறைய பேர் எழுதி காட்டியிருக்காங்க. அதில் வந்து ஆமாதவன் மாதிரி, கூ அழகிரிசாமி மாதிரி ஆட்கள்லாம் நிறைய எழுதி காட்டியிருக்காங்க. தலைவன் தலைவி மட்டும் இல்லை, சொல்லப்போனால் அது வந்து மிக குறைவாக இருக்கக்கூடிய ஒன்று தான் அப்படின்னு சொல்லலாம் தமிழ் சிறுகதைகளை பொறுத்த வரைக்கும். அடுத்தது நாவலுக்கும் சிறுகதைக்கும் என்ன வேறுபாடுங்கிறீங்க. அது இந்த ஒரு நிமிடத்தில் சொல்லக்கூடிய பதில் இல்லை. சுருக்கமாக சொல்லப்போனால் சிறுகதைங்கிறது ஒரு தருணத்தை சொல்லக்கூடியது, வாழ்க்கையினுடைய ஒரு தருணத்தை சொல்லக்கூடியது. நாவல்ங்கிறது ஒரு வாழ்க்கையே சொல்லக்கூடியது. அப்படி வேணால் சுருக்கமாக சொல்லலாம்.
வணக்கம் ஐயா. நீங்க வந்து மனத்த வந்து மையமா வச்சு பேசுனீங்க. ஆனா உங்களோட நூல் வால்வெள்ளியில வந்து ஒரு பெண்ணோட வாழ்க்கைய வந்து வீடு, தோட்டம் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்புக்குள்ளேயே எதனால நீங்க அத அமைச்சீங்கங்க?
எது?
மனம் அப்படின்னு மையமா வச்சு பேசுனீங்க.
ஆமாம்.
உங்களோட நூல் வந்து வால்வெள்ளி.
ஓ,
அதுல வந்து நீங்க ஒரு பெண்ணோட இல்லறவியலும், வீடு, தோட்டம் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்புக்குள்ள வந்து அத பேசியிருக்கீங்க. அது எத மன அந்த நூல்ல வந்து நீங்க மனத்த வந்து எ எதனால அப்படி சித்தரிச்சீங்க அப்படின்னு நான் உங்ககிட்ட கேட்கிறேங்க.
இல்லை, அதுதான் மனம் ஏன் இப்படி செயல்படுது அப்படிங்கிறது வந்து நம்ம ஒரு காரண காரியத்தோட பகுத்து பார்க்கவே முடியாது. அந்தந்த கணத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியாது. நமக்கே இந்த நிமிடம் நம்ம உள்ளே திரும்பி பார்த்தோம்னா என்ன நடக்குதுன்னு தெரியாது. அல்லது நமக்கே வியப்பாக இருக்கக்கூடிய, அச்சத்தை தரக்கூடிய பல விஷயங்கள் உள்ளுக்குள்ளே நடந்துகிட்டே இருக்கும். நம்முடைய வெளியே இருக்கக்கூடிய தோற்றம் வேறு, மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த செயல்பாடுகளோ அந்த எண்ணங்களோ வேறு வேறு தான். அதனால் ஒரு குறிப்பிட்ட கணத்தில் அது குறிப்பிட்ட விஷயத்தில் அது ஏன் அப்படி தீர்மானிக்குது அப்படிங்கிறத இது வரைக்கும் எந்த உளவியலோ அல்லது வேறு எந்த அறிவியல் முறையும் வந்து கண்டுபிடிக்கப்படலை. அதுதான் மனத்தோட விசித்திரம். அதனால தான் கதைகளை தொடர்ந்து எழுத முடியுது, அதனால தான் புனைவுகளை தொடர்ந்து எழுத முடியுது. அதுக்கான சாத்தியங்களை தான் வந்து இந்த இருட்டு அல்லது இந்த தெளிவின்மை நமக்கு கொடுத்துட்டே இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ஐயா கடைசியாக ஒரு கேள்வி.
வணக்கம் ஐயா, என் பேர் ரதிஷா. நீங்கள் வந்து மனம் சார்ந்து இது பண்ணும்போது இப்போது நான் நிறைய க சிறுகதைகள் பற்றி நீங்கள் அதை எடுத்துக்காட்டாக சொல்லியிருந்தீங்க. அது பண்ணும்போது எனக்கு ரெண்டு கதைகள் ஞாபகம் வந்தது. ஒன்று வந்துட்டு என்னென்னா, இப்போ வந்து ஆயிஷா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாவல். அதில் வந்து எப்படி வந்து ஒரு பெண் முதல்ல வந்து அவளோட அந்த படிக்கக்கூடிய அந்த ஆர்வத்தில் அவள் இது பண்ணால், அண்ட் அவங்க டீச்சர்ஸ் அவங்க இது பண்ணதுனால அவளோட மனம் எப்படி வந்து மாறி அவ கடைசி என்ன முடிவெடுத்தா அப்படிங்கிறது வந்து இந்த நாவல் பற்றி நீங்கள் என்னய்யா நினைக்கிறீங்க?
அதான் இது வந்து இந்த நாவல் ஆயிஷா நாவலை பொறுத்த வரைக்கும் அந்த பெண்ணுடைய விருப்பம், அதை தோ நோக்கி அவள் அவள் நகரக்கூடிய விதம், அதை அதை எப்படி அடைஞ்சா அப்படிங்கிறத தான் அந்த நாவல் சொல்லியிருக்கு. அது ஒரு வகையில் தீர்மானமாக ஒரு நேர்மறையான ஒரு விஷயத்தை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நாவலில் அந்த திட்டமிட்டமாக வகையில் அது எழுதப்பட்டிருக்கு. ஆனால் இதனுடைய இன்னொரு பக்கங்களும் இருக்கும். ஒரு ஒரு செயல்பாட்டினுடைய பல்வேறு பக்கங்களும் இருக்கும். ஆயிஷாவில் அதனுடைய நேர்மறையான பக்கத்தை எழுதியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன்.